பிடிக்கிறதா?
என்ற புள்ளைய வந்து 2005ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி ராணுவம் கைது செய்தது. சாவச்சேரி மீசாலையில் வச்சு யோசப் பரராஜசிங்கம் கொலை செய்த நாளண்டு என்ற புள்ளைய கைது செய்தவங்க. கைது செய்து 3 பேரை கைது செய்து 2 பேரை விடுதலை செய்தவங்க சாவச்சேரி டிவிஷன் GS முன்னிலையில். என்ற புள்ளைய கைது செய்யாத காரணம் என்ற புள்ள வன்னி மாவட்டம் என்ற முறையில் என்ற புள்ளைய கைது செய்ய தந்த டிவிஷன் இல்லை என்று சொல்லி ESக்கு கொடுக்க மாட்டேன்றான். மறுநாள் நாங்கள் போய் கேட்டு அழுத போது என்ற புள்ளைய இண்டே காட்டுறோம் நாளை காட்டுறோம் என்று 14ஆம் தேதி வரையும் ஏமாத்தி என்ன கூப்பிட்டு புள்ளிய விடுதலை செய்யறேன். என்ன தனியா வர சொன்னவன் அந்த கேடு கட்ட ராணுவம். தனியா வா புள்ளிய காட்டுறவன். இந்த கேடு கட்ட சிங்களவனை நம்பி நான் தனியா போவேன் அவன்கிட்ட. என்ற புள்ளைய ஆம்பளை புள்ள செத்தாலும் தன் சொந்த மண்ணில் சாவான்னு சொல்லி நான் இந்த ராணுவத்திட்ட போவேன் தனியா. என்ன தனியா வா புள்ளைய காட்டுறேன்னு சொன்னான் கள்ளன். என் ஆம்பளை குஞ்சு சொல்றது, அம்மா நான் எங்க போனாலும் நீ வந்து ராணுவத்திட்ட என்ன கேட்கப்படாது, நான் ஆம்பளை புள்ளை என்ன தனி வேண்டாம் நான் சாவன்னு சொன்னவன். என்ன புள்ள, என்ன பிள்ளைய ரெண்டு புள்ளைய விட்டவன், என்ன புள்ளைய விட இல்லாத சிங்களவன். இவனுக்கு என்ன தனி நாடு, இவனுக்கு என்ன சுதந்திரம், இவன் எங்க சுதந்திரம் பெற்றவன், எங்களை சுதந்திரமா வாழ விட்டவனா? என்ன புள்ளைய கையும் மையமா கைது செய்தானே, இன்னைக்கு காணாத பட்டியல்ல என்ன புள்ளைய சேர்த்திருக்கிறானே. எந்த சிறைச்சாலையில வச்சுக்கிறான்? ஒரு சிறைச்சாலையில வச்சுதான் என்ன புள்ளைய காட்டட்டும் பாப்போம். 3 பேர் சாவச்சேரி செல்வரட்னம் GS என்னோட வந்து போலீஸ்ல சொன்னவர், உங்களோட புள்ளி ஒரு கால் பாதம் இழந்த நிலையில உங்களோட புள்ள ராணுவ முகாமுக இருக்கிறான், நான் 2 புள்ளியை தான் எடுத்தேன், உங்களோட புள்ளியை எடுக்கலைன்னு சொன்னவர் GS. இன்றைக்கு ES செத்துட்டாரோ ஐயா. 10 வருஷமா இந்த புள்ளியை நான் கேட்டு கேட்டு திரிகிறேன். வழக்காடுற கூட எனக்கு ஒரு இது கிடைக்காம நான் திரிகிறேன். என்ற புள்ளிய ராணுவம் தான் வச்சிருக்கிறான். இந்த சிங்களவன் தான் என்ற பிள்ளைக்கு பதில் சொல்ல வேணும். இந்த ராணுவம் கைது செய்தவன், இந்த ராணுவம் சாவச்சேரி மீசாலை அரசோட பகுதியில வச்சு என்ற புள்ளைய கைது செய்தவன் எளிய சிங்களவன். இவன் ராணுவம், இவன் தான் சுதந்திர தினம் கொண்டாடுறான். நாங்கள் கருத்த துணியை காட்டி என்ற புள்ளையோட பிச்சை கேட்கிறோம். இந்த கோயில் வாசல்ல இருந்து பிச்சை தான் ஜனம் கேட்கும். நாங்க புள்ளைகளை தானே கேட்கிறோம். எங்கட புள்ளைகளை பரிதாப கைது செய்யலடா, எங்கட புள்ளைய கையில தாருங்கடான்னு தானே கேட்கிறோம். பயங்கரவாத சட்டம், பயங்கரவாத சட்டம். யாருக்கடா போடுறீங்க, யாருக்கடா போடுறீங்க பயங்கரவாத சட்டம்?